Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வனவளத்துறையின் அத்துமீறல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், வலியுறுத்துகிறார் குகதாசன் MP. பொருளாதார பிரச்சினைகளுக்கு அரசாங்கத்திடம் தீர்வில்லை, மனோ கணேசன் முன்வைக்கும் குற்றச்சாட்டு. நல்லூரில் திட்டமிட்டு நடத்தப்படும் சதி, அசைவ உணவகத்தின் பின்னணி என்ன? நினைவேந்தல்களை மக்கள் மயப்படுத்த வலியுறுத்தும் அரசியல் ஆய்வாளர். அர்ச்சுனாவை பிரதேசவாதியாக சித்தரித்த அமைச்சர், சபையில் கடும் கூச்சல். திருகோணமலை முத்துநகரில் பதற்றம், துறைமுக அதிகார சபையினரால் பரபரப்பு. யாழில் கடத்தப்பட்ட யுவதி வெளியான பரபரப்பான காணொளி, போலீசார் தீவிர தேடுதல் நடவடிக்கையில். சமல் ராஜபக்ஷ மேற்கொண்ட மோசடி, சபையில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. நல்லூரில் திறக்கப்பட்ட அசைவ உணவகம், மாநகர சபையால் எடுக்கப்பட்டுள்ள அதிரடி நடவடிக்கை.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலையில் வனத்துறையின் அத்துமீறல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் வலியுறுத்தினார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் 29,430 ஏக்கர் நிலத்தை வனத்துறை கையகப்படுத்தி வைத்துள்ளது. மேலும் 28,372 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த முனைகிறது. பௌத்த பிக்குகள் பூஜா பூமி என்ற பெயரில் 3,820 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியுள்ளனர். இதன் மூலம் குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் மட்டும் 1985ஆம் ஆண்டுக்கு முன்னர் மக்கள் விவசாயம் செய்த 70,039 ஏக்கர் நிலம் நெல் உற்பத்தி செய்யப்படாமல் தடுக்கப்பட்டுள்ளது. ranil விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தின் பொழுது இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக நெற்செய்கைக்கு விடுவிக்கும்படி நிலங்களை அரச ஆணை பிறப்பிக்கப்பட்டது. எனினும் இதுவரை குறித்த ஆணை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார பிரச்சினைகள் எதற்கும் அரசாங்கத்திடம் தீர்க்கமான தீர்வுகள் இல்லை. இனி ஒரு நெருக்கடி வருகிறதா, வந்தால் நாடு தாங்குமா என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், முதல் சம்பவம் தைத்த ஆடை ஏற்றுமதி துறைசார் ஆடை தொழிற்சாலை ஒன்று 1400க்கு அதிகமான தொழிலாளர்களை விலத்திவிட்டார்கள். ஏற்கனவே பல பிரபல ஆடை தொழில் முனைவர்கள் சத்தமின்றி தம் தொழிற்சாலைகளை இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் கொண்டு போகிறார்கள். ட்ரம்ப் வரி விவகாரத்தின் பிரதிபலிப்பு இதுவாகும். இன்னும் அது முடிவுக்கு வரவில்லை. ட்ரம்ப் நிர்வாகத்தோடு நாம் பேசிவிட்டோம். இதோ ஸ்ரீலங்கா US கூட்டு அறிக்கை வருகிறது என ஜனாதிபதி கூறினார். ஆனால் அதெல்லாம் இல்லை. நூற்றுக்கணக்கான நாடுகளோடு ஒவ்வொன்றாக கூட்டு அறிக்கை வெளியிட முடியாது. இலங்கை அரசாங்கத்தின் விளக்கம் பிழை என நான் கேட்டபோது அமெரிக்க தரப்பில் இருந்து விளக்கம் தந்தார்கள். இன்று வெளிநாட்டில் கடன் வாங்க முடியாத இலங்கை அரசு என்ன செய்கிறது? பணவீக்கம் கூடும் என்பதால் IMF நிபந்தனை காரணமாக பணத்தால் அச்சடிக்கவும் முடியாது. இந்நிலையில் 2024 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரைக்குள் மட்டும் உள்நாட்டு கடனாக திரைசேரி உண்டியல்களை விற்று 44,000 கோடி கடன் வாங்கி அரச ஊழியர் சம்பளம் மற்றும் செலவுகளை சமாளிப்பதாக தெரிவித்துள்ளார். நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக அசைவ உணவகம் திறக்கப்பட்டிருப்பது ஒரு சதித்திட்டமாக இருக்கலாம் என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் ஒரு பல்தேசிய கம்பெனியின் இவ்வாறான உணவகம் காணப்படுகிறது. எவ்வித அனுமதியுமின்றி திறக்கப்பட்டுள்ளது. குறித்த உணவகத்தில் மாட்டிறைச்சி விற்கப்படுகிறது. ஒரு ஆலய சூழலுக்குள் அசைவ உணவகம் இருக்கக்கூடாது என்பது நமது அடிப்படை பண்பாக பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்துக்களதும் தமிழர்களதும் ஒரு தேசிய அடையாளமாக நல்லூர் ஆலயம் இருக்கும் நிலையில் அதற்கு முன்னால் இவ்வாறு அசைவ உணவகம் திறக்கப்பட்டிருப்பது இனவாதத்தை தூண்டும் சதித்திட்டமாக புலப்படுவதாக அவர் தெரிவித்தார். நினைவேந்தல்கள் மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும் என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான CA. Jothilingam தெரிவித்தார். அவர் வாராந்தம் வெளியீடு செய்யும் அரசியல் ஆய்வுக் கட்டுரையில் இவ்வாறு குறிப்பிட்டார். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பின் 16வது ஆண்டு நினைவேந்தல் வாரம் தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் அனுஷ்டிக்கப்பட்டது. 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முள்ளிவாய்க்காலில் வழமையைப் போல நினைவேந்தல் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. நினைவேந்தல் வாரத்தில் அங்கங்கு பல இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. சிறிய அளவில் அரிசியினை இட்டு அதிகளவில் நீரை விட்டு உப்பில்லாமல் உருவாக்கப்பட்டதுதான் முள்ளிவாய்க்கால் கஞ்சி. போரின் இறுதி காலத்தில் இதை மக்கள் நீண்ட வரிசையில் நின்று உணவாக அருந்தினர். ஒரு நேரமாவது முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பருகி போரின் இறுதி காலத்தில் மக்கள் பட்ட துயரங்களை நினைவு கூறுவதற்காகவே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுகிறது. ஆரம்பத்தில் தாயகத்தில் சில இடங்களில் மட்டும் பருக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி தற்பொழுது தாயகம் மட்டுமின்றி கொழும்பு, புலம்பெயர் நாடுகள், தமிழ்நாடு என்பவற்றிலும் பருகப்பட்டு வருகிறது. இதை இன்னும் பரவலாக்குவதன் மூலம் போரில் மக்கள் பட்ட துயரங்களை புதிய தலைமுறைக்கு கடத்த முடியும். 1990களில் பிறந்த தலைமுறை இன்று இளைஞர் பருவத்தை அடைந்துள்ளது. அவர்களிடம் போர் அனுபவங்கள் குறைவு அல்லது இல்லை என்று கூறிவிடலாம். அவர்களுக்கு விடயங்களை கடத்துவதற்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பங்களிக்கிறது. இந்த தடவை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முக்கியத்துவப்படுத்தும் நிகழ்வாக இரு நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. கனடா பிரம்டன் நகரில் 10ஆம் தேதி நகர மேயர் பேட்ரிக் பிரவுனால் தமிழின அழிப்பு நினைவகம் திறந்து வைக்கப்பட்டது. முதலாவது அடி கனடா மத்திய நாடாளுமன்றம் இன அழிப்பு தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றியது. இரண்டாவது அடி ஒன்டாரியோ நாடாளுமன்றம் நிறைவேற்றிய தமிழின படுகொலை அறிவூட்டல் வார சட்டமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் வசிக்கும் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்ய முடியாது என பிரதேசவாதம் பேசும் அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் உரை இருப்பதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கேந்துனெத்தி குறிப்பிட்டார். நாடாளுமன்றில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சபையில் உரையாற்றிய archuna தான் எப்போதும் வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு தெற்குக்கு செல்லக்கூடாது என்று கூறியதில்லை என்று தெரிவித்தார். அத்துடன் தான் அவ்வாறு கூறியதாக அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி தெரிவித்தமைக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்றும் archuna குறிப்பிட்டார். இதையடுத்து உரையாற்றிய அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி ஆனையிறவு உப்பளத்தின் முகாமையாளர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்பதால் அவரை அங்கிருந்து இடமாற்றம் செய்யுமாறு archuna கூறுவதாக சுட்டிக்காட்டினார். முகாமையாளராக பணியாற்றுபவரின் மொழி ஒன்றாக இருப்பினும் மதம் ஒன்றாக இருப்பினும் archuna பிரதேசவாதம் பேசுவதாக அமைச்சர் கூறினார். இதையடுத்து எழுந்த archuna தன்னுடைய மனைவி பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் என்றும் தாம் பிரிவினைவாதம் பேசுபவர் இல்லை என்றும் தெரிவித்தார். திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்துநகர் பகுதியில் துறைமுக அதிகார சபையினர் உள்நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றது. குறித்த பகுதியில் இன்று காலை மக்கள் காணிகளை கையகப்படுத்த முனைவது தொடர்பில் பல சர்ச்சைகள் எழுந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியில் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் யுவதி ஒருவர் கடத்தப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து தெரிய வருகையில் யாழ்ப்பாண பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்டனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர். பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்துக்கு சென்றனர். இதன்போது அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்தனர். பின்னர் பெண் வீட்டாரிடம் கட்டாயத்தின் பேரில் இந்த வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. வழக்கு விசாரித்த மல்லாகம் நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டதால் அவர்களை பிரிக்க முடியாது, அவர்களின் விருப்பம் போல சேர்ந்து வாழ முடியும் என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்திச் சென்றனர். இந்நிலையில் இதுகுறித்து தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் காயமுற்ற இளைஞன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகளை மேற்கொண்ட தெல்லிப்பளை போலீசார் குறித்த இளைஞனை தேடும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் யுவதியை கடத்திச் செல்லும் காணொலி அந்த பகுதியில் காணப்படுகின்ற சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ அரசியல் நண்பர்களுக்கு எவ்வித அடிப்படையும் இல்லாமல் ஏக்கர் கணக்கில் மகாவலி நிலங்களை வழங்கியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகே குற்றம் சாட்டினார். இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்பொழுது எம்பிலிப்பிட்டியவில் உள்ள வளவே வலயத்தில் உள்ள மகாவலி நிலையங்கள் எந்தவொரு சாத்தியக்கூறு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாமல் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நல்லூர் ஆலய முன்வீதியில் அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தின் முன்னால் வைக்கப்பட்ட அனுமதியற்ற விளம்பர பலகை இன்று யாழ்ப்பாணம் மாநகர சபையால் அகற்றப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலய முன்வீதியில் அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்துக்கு எதிராக பல்வேறு அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் இன்றைய தினம் யாழ் மாநகர சபையினர் குறித்த விளம்பர பதாகையை அகற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.